தி. ஜானகிராமன் எழுதிய கொட்டுமேளம் என்ற நூலிலிருந்து செண்பகப்பூ பாகம் 1. கதைக்குள் செல்வோமா? குடியிருக்கிற கிழவர் தந்தியை வாசித்து சொல்லிவிட்டு வெல வெலவென்று துவண்டு உட்கார்ந்து விட்டார். கோசலையம்மாள் விழுந்த இடியை விழவேண்டிய இடத்தில் தள்ளுவதற்காக கிணற்றங்கரை பக்கம் ஓடினாள். அங்கே அந்த பெண் குளித்து கொண்டிருந்தது. நெருப்புக்கு வடிவு கொடுத்தாற்போல் இருந்த உடலின் தகதகப்பின் மீது ஒட்டியும் ஒட்டாமலும் செம்பினின்றும் ஒழுகிய நீர் வழிந்து ஓடிற்று. பந்தாக சுருட்டி பின்னந்தலையில் செருகப்பட்டிருந்த பின்னலின் வெல்வெட்டு சிவப்பு ரிப்பன் எழுந்து வளைந்து தொங்கிற்று. குஞ்சலமே, மஞ்சளை அப்பிண்டு முழுகரையே மகமாயி மாதிரி கரியை பூசிப்பிட்டு போய்விட்டானேடி பாவி, முடிச்சை முழுங்கிப்பிட்டு போயிட்டானேடி பாவி பாவி. பெற்ற வயிற்றிலிருந்த பீரின அலறல் தொண்டை கட்டியை அறுத்து எழுந்தது. அம்மா அம்மா! கூடத்திலிருந்து இதை பார்த்து கொண்டிருந்த கிழவர், இரத்த பூவடி அது, இரத்தப்பூ, செண்பகப்பூ மூந்தால் மூக்கில் ரத்தம் கொட்டும், அதான் மண்ணாய் போயிட்டான் என்று மனைவியை பார்த்து சொன்னார். இந்த வார்த்தையை சொன்ன பிறகுதான் பிரமிப்பில் ஏறி நின்ற சோகத்தின் அதிர்ச்சி கண்ணீராக கரைந்தது. விசிக்க ஆரம்பித்தது. வாயை மூட முடியாமல் விட்டு கதறினார். ஈரம் சொட்ட சொட்ட பெண்ணை கூடத்திற்கு அழைத்து வந்தார்கள். அடுத்த வீடுகள் அமங்கலியும் சுமங்கலியுமாக திரண்டுவிட்டன. பெண்ணை நடுவில் போட்டு சுற்றி உட்கார்ந்து விட்டார்கள். கிழவர் தலை தூக்கி பார்த்தார். பெண்ணின் பின்னல் அவிழ்ந்து அலங்கோலமாக கண்ணையும் மூக்கையும் மறைத்து விழுந்திருந்தது. அதிர்ந்தவர்களும் அனுபவஸ்தர்களும் கலந்து எழுப்பிய குரல்களும் ஆலிங்கனங்களும் நடுவில் பெண்ணின் குரலும் முகமும் புதைந்து போயிருந்தன. சண்பகப்பூவோடி நீ கம்முனு மனத்தையோடி மூந்து பாக்கிறேன் மூக்கிலே வச்சு மண்ணில் புதைந்தானே உன்னை மண்ணில் புதைச்சானே என்று கிழவரின் மனைவி அதிர்ச்சி நிலையை கடந்து சம்பிரதாயத்துடன் அழுதாள். கிழவர் மெதுவாக வாசல் திண்ணைக்கு போய் சாய்ந்து விட்டார். அரை மணிக்கு முன்னால்தானே அது 15ஆம் புலி ஆடிக்கொண்டிருந்தது. தாத்தாவை கட்டிவிட்டேன் கட்டிவிட்டேன் என்று கிடந்து கூத்தாடிற்றே, அரை மணி கூட ஆகவில்லையே, அதற்குள் இந்த விபரீதமா? 18 வயசு முடியவில்லை, குங்குமக் கிழவிகள் கட்டி புலம்பல் ஆகிவிட்டதே. பச்சை பெண், பெண்ணா அது? மண்ணில் பிறந்த பெண்ணும் ஆணும் முயங்கி வடித்த மனுஷ்ய படைப்பா அது?
கிழவர் வெகு நாளாக இந்த கேள்விகளை கேட்டுக்கொண்டது உண்டு. பதில் என்ன சொல்லிக் கொண்டோம் என்று அவர் நினைத்து பார்த்தார். குழப்பந்தான் மிஞ்சிற்று. இந்த இனிமை புதையலை எடுத்த தாயும் தந்தையும் விண்ணவள் மேனகையும் மன்னவன் விஸ்வாமித்திரனுமா? அதெல்லாம் ஒன்றுமில்லை. கோசலையம்மாள் எல்லா குடும்பத்திலும் காண்கிற நடுத்தர ஸ்ரீதான். பங்கரையாக இருக்க மாட்டாள். சப்பை மூக்கில்லை, சோழி முழியில்லை, நவகிரக பல்லில்லை, புசுபுசுவென்ற ஜாடி இடுப்பில்லை, தட்டு மூஞ்சி இல்லை, எண்ணெய் வழியும் மூஞ்சி இல்லை. அவ்வளவுதான். அவலட்சணம் கிடையாது. அழகு என்று சொல்லும்படியாக ஒன்றுமில்லை. மாநிறம். அவள் புருஷன் ராமையா இருந்தாரே, அவரும் அப்படித்தான். குட்டை இல்லை, கரலை இல்லை, இரட்டை மண்டையோ பேரிக்காய் மண்டையோ இல்லை, கோட்டு கண்ணோ இரத்த முழியோ இல்லை. இவ்வளவெல்லாம் எதற்கு? ஓகோ என்று மாய்ந்து போகும்படியான அழகன் இல்லை. சற்று நின்று பார்க்க தேவையில்லாத எத்தனையோ ஆண்களில் ஒருவர். அவர்களுக்குத்தான் இந்த பெண் பிறந்திருந்தது. தேங்காய்க்கும் பூவன் பழத்திற்கும் நடுவில் நிற்கிற குத்து விளக்கை போல. படைப்பின் எட்டாத மர்மத்தைக் கண்டு வியந்து கொள்ளும் கிளம். காவியத்தில் அழகுக்கு பஞ்சமில்லை. ரம்பையும் அபரஞ்சியும் மலிந்து கிடக்கிற அந்த கும்பலில் சாமானியர்களே தென்படுவதில்லை. சாமுத்திரிக்கை சின்னங்களை 64ஆக கூட விரிக்க முற்பட்டு விட்டார்கள் போல் இருக்கிறது காவிய நாயகிகள். ஆனால் மன்னார்குடி ஒற்றை தெருவில் ஒரு தாழ்ந்த வீட்டில் சாமானிய கோசலைக்கும் சாமானிய ராமையாவுக்கும் ஒரு புதையல். கிழவர் ஆச்சரியப்பட்டதில் வியப்பில்லை. தெம்புள்ள வீடுகளில் ஊட்டம் உண்டு. நடுத்தங்கர ஊட்டத்தில் பொலிவும் மெருகும் பெற்று எடுப்பாக நிற்கிறது. இங்கே அதுவும் இல்லை. ராமையா பள்ளிக்கூட வாத்தியார். அரை பட்டினி. ஆரம்ப வாத்தியார் இல்லாமல் எல்டி வாத்தியாராயிருந்தாலும் 10ஆம் தேதிக்கு பிறகு கடன் இல்லாமல் வாழ்ந்ததில்லை. செத்தும் போய்விட்டார். வைத்துவிட்டு போனது குழம்பு ரசத்திற்கு காணும். இருந்தும் பெண் ஜட்ஜு வீட்டு பெண் மாதிரி இருக்கிறதே என்று கிழவரின் மனைவி திகைப்பாள். கிழவரும் வேலை ஒன்றுமில்லை. பிள்ளைகள் சம்பாதித்து பணம் அனுப்புகிறார்கள். இங்கிலீஷ் நாவல், ராமாயணம், கீதை, குறள், வடுவூர் என்று அறிவை அவியல் உருவில் சேர்த்து கொண்டும் வெற்றிலையும் பொடியும் போட்டுக்கொண்டும் வேடிக்கை பேச்சிலும் எண்ணங்களிலும் காலம் கழிகிறது. கூட புதையலைக் கண்டு வியப்பது அவருக்கு முக்கியமான வேலை. பலனை நோக்கி செய்யாத நித்திய கடமை போல அவருக்கு ஆச்சரியப்படுவது தினசரி கடமை. மனத்திற்கு வேலை வேண்டுமே.
மலர்ந்து 2 நாளான கொன்னைப்பூவைப் போல வெண்மையும் மஞ்சளும் ஒன்றி தகதகத்தையும் நீரில் மிதந்த கருவிழியையும் வயசான துணிச்சலுடன் கண்ணார பார்த்து பூரித்து கொண்டிருந்தார். அது என்ன பெண்ணா? முகம் நிறைய கண், கண் நிறைய விழி, விழி நிறைய மர்மங்கள், உடல் நிறைய இளமை, இளமை நிறைய கூச்சம், கூச்சம் நிறைய தெளிவு, நெளிவு நிறைய இளமுறுவல். இது பெண்ணா? மனிதனாக பிறந்த ஒருவன் தன்னது என்று அனுபவிக்கப் போகிற பொருளா? கிழவருக்கு இந்த எண்ணம்தான் சகிக்க முடியவில்லை. லட்ச ரூபாய் லாட்டரி விழுந்த செய்தி கேட்டானாம் தோட்டி. ஹா என்று மாரடித்து கீழே விழுந்து செத்தானாம். இந்த முழுமையை தனது என்று சொல்லிக்கொள்ள கொடுத்து வைத்தவன் இருக்கிறானா? அப்படிதான் புருஷன் என்று சொல்லிக் கொண்டு வருகிறவனுக்கு இதை தொட்டு ஆள மனசு வருமா? தொட்டுவிட்டால் கல்யாணம் செய்யத்தான் போகிறார்கள். ரோஜா பூவை அரைத்து குல்கந்து தின்கிற நாசாகார உலகத்தில் ஒருவன் இவளை வந்து தொட்டு ஆண்டு தாயாக்கி பாட்டியாக்கி எல்லாரையும் போல மனுஷியாகத்தான் போகிறான். தேயா இளமையும் தெவிட்டா கேலியும் கந்தர்வ லோகத்தில்தான். கிழவருக்கு வருத்தந்தான் அந்த பெண் உலகம் தவறி பிறந்துவிட்டதே என்று. கடைசியில் அதற்கும் கல்யாணமாகத்தான் ஆயிற்று. பெண் பார்க்க வந்தான் பையன். கூட தாயும் தகப்பனும் தமையனும் வந்தார்கள். தேவலை என்று தாயாரிடம் அடக்கமாக சொல்லி முகத்தை திருப்பி வழிந்த ஆவலை தேக்கிக் கொண்டான் பையன். ஒரு பிடி குட்டையாக இருக்கலாம், பரவாயில்லை என்று வழக்கத்தையும் மீறாமல் நொட்டை சொல் சொல்லி சம்மந்தியம்பாள் தன்மையை காட்டிக்கொண்டாள் தாயார். தகப்பனார் தாயார் பேச்சை ரசிக்காமல் அதற்காக கோபித்தும் கொள்ளாமல் முகூர்த்தத்திற்கு நாள் பார்க்க சொன்னார். தமையன் கல்யாணமானவன். தம்பியை கண்டு பொறாமைப்படாதவாறு மனசை கடிந்து கொண்டான். இரட்டை நாடியாயிருந்த பெண்டாட்டி கெட்டிக்காரி, இங்கிதம் தெரிந்தவள் என்ற ஆறுதலில் குறையை அமுக்கி சந்தோஷத்தை காட்டிக்கொண்டான். கிழவர் ஓடுகிற பாம்புக்கு கால் எண்ணுகிறவர். இந்த விசித்திரங்களை பார்த்து மகிழ்ந்தார். அதுதானே அவருக்கு வேலை. பாக்கு வெற்றிலை மாட்டிக்கொண்டார்கள். பந்தற்கால் முகூர்த்தம் செய்தார்கள். காவிப்பட்டை அடித்தார்கள். மேளம் கொட்டி தாலி கட்டியாகிவிட்டது. பையன் சுமார்தான். ஒல்லி ஒடிந்து விழும் உடல், கூனல், சராசரிக்கு குறைந்த புஷ்டி, நீல வகை கால், கை, மூஞ்சி, விரல், மூக்கு எல்லாம் நீளம். சதைப்பற்று இல்லாதது. நீளத்தை இன்னும் நீட்டி காட்டிற்று.
பாங்கியில் குமஸ்தா வேலையாம் அவனுக்கு. பொருத்தம் சுமார்தான். எப்படி இருந்தால் என்ன, அதிர்ஷ்டக்காரன். கிளம் வயிற்றெரிச்சல் பட்டது. தன்னது என்று சொல்லிக்கொள்ள கொடுத்து வைத்தவன் இருக்கிறானா? இருக்கிறானே, கையை பிடித்து தனதாக்கி கொண்டு விட்டானே. பெண் புத்தகம் கிளம்பிற்று. கிழவரின் திருட்டுத்தனத்திற்கும் சாமர்த்தியத்திற்கும் ஈடு கொடுத்து கொண்டு 15ஆம் புலியும் சதுரங்கமும் ஆட இனி ஆள் கிடையாது. கிழவருக்கு வலது கை ஒடிந்துவிட்டது. இதை பாரு, அவருக்கு 15ஆம் புலி கற்றுக் கொடுக்கிறேன்னு சொல்லு. உன்கிட்ட கற்றுக்க சங்கோச்சப்பட்டார்னா எனக்கு ஒரு கார்டு எழுது. நான் வந்து 4 நாள் இருந்து சொல்லித்தரேன். காசு பணம் வேண்டாமா? உன் கையாலே அந்த 4 நாளைக்கு ரவா சொஜ்ஜியும் வாழைக்காய் பஜ்ஜியும் உருண்டை கொட்டை காஃபியும் போட்டுக்கொடு, போதும் என்று தெரிவித்து கொண்டார் கிழவர். இப்பவே வாங்கோ தாத்தா என்று தளதளப்புடன் வேடிக்கை பண்ணிவிட்டு வண்டியில் ஏறிக்கொண்டது பெண். கிழவர் இந்த வாழ்க்கை ரயில் சிநேகிதத்தை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டே கலகலப்பை நாடி கடைத்தெரு பந்தலடியை பார்க்க நடந்தார். இதெல்லாம் நடந்து ஒரு வருஷம்தான் ஆகியிருக்கும். நடுவில் 2 முறை பெண் வந்துவிட்டு போயிற்று. அது வந்தபோதெல்லாம் தவிட்டு பீப்பாயில் கிடந்த 15ஆம் புலிப்பலகை எடுத்து ஈரத்துணியால் துடைத்து சாக்கட்டி கோடு கிழித்து தயார் செய்து விடுவார் கிழவர். காலை காஃபியை சாப்பிட்டுவிட்டு 2 பேரும் ஆட உட்காருவார்கள். 4 ஆட்டமாவது புலியை கட்டினால்தான் அவளுக்கு எழுந்திருக்க கால் வரும். 10 மணிக்கு பின்னலை தூக்கி சுருட்டி பின்னந்தலையில் சொருகி கொண்டு சோப்பு பெட்டியும் துண்டுமாக கிணற்றடிக்கு போவாள். சாப்பாடு ஆனதும் ஒரு 10 ஆட்டம். 2 பேரையும் கிளப்ப எங்காவது பட்டணம் கொள்ளை போனால் தான் உண்டு. இது 10-15 நாளைக்கு சிரிப்பும் கூத்துமாக நாடகம் ஆடிவிட்டு கடைசியில் கிழவரை பார்க்க பறந்துவிட்டு சென்று விடுவாள். பந்தலடியில் 4 நாள் வாசம் செய்யும் கிளம். இப்போது 3ஆம் தடவையாக புத்தகம் வந்திருக்கிறது. பெண் வந்து 4 நாள் ஆயிற்று. அரை மணிக்கு முன்னால் அவரோடு கர்வம் கட்டி கொண்டு 15ஆம் புலி ஆடிக்கொண்டிருந்தது. ஆட்டம் முடிந்து அது குளிக்கப் போனதும் அவர் சாப்பிட்டு கையலம்பி விட்டு வெற்றிலை போட்டுக்கொண்டு அப்பாடா என்று துண்டை விரித்தார். 2 நிமிஷம் ஆயிராது, வந்து விட்டான் சிகப்பு சைக்கிள்காரன். தலையில் ஓங்கி அடித்துவிட்டு போய்விட்டான்.
அடுத்த வண்டியில் ஏறி பட்டணத்திற்கு போனார்கள் தாயும் பெண்ணும் சவத்தை பார்க்க. யாரோ அடுத்த தெருவில் இருந்து சொந்தக்காரர் அழைத்து போனார். கிழம் அழுதது. இது ஏன் பிறந்தது? இவ்வளவு அழகாக ஏன் பிறந்தது? எதற்காக இத்தனை அழகு? நாசமாய் போகவா? கல்யாணம் ஏன் செய்து கொண்டது? சந்தியில் நிற்கவா? புருஷனை முழுங்கிவிட்டது என்று தோசிப்பட்டம் கட்டிக்கொள்ளவா என்று கேள்விக்கு மேல் கேள்வியாக கேட்டுக்கொண்டது. கிழவருக்கும் அந்த பெண்ணிற்கும் என்ன ஆனது? பாகம் 2இல் சந்திப்போம்.